டெய் எச்ச அரசியல் நாயங்களே ஒத்த ஒரு படம் வந்ததுக்கே இப்படி அல்லு கலங்குது உண்மையிலே அவர் அரசியல் வந்தா என்னடா நாயங்களே நீங்க பண்ணுவீங்க மால என்ன கேட்டாரு அப்படி தப்பா நியாயத்தை தானே கேட்டாரு எதனா நல்லது பண்ணிருந்தீங்களா நீங்க நல்லது பண்ணிருந்தா நல்லத படமா எடுப்போம் நீங்க உமால பண்ணதெல்லாம் தப்பு ஒத்த தப்ப படமா தான் எடுக்க முடியும் ஒத்த இதுக்கு யார் அவன் சிவி ஒத்த பாடு கூதி உமால யாருனே தெரியாது எதனா நல்லது பண்ணிருந்தா உமால உன் பேரே தெரியும் இப்ப கேச போட்டு பேரு பேனர்ல ஆள் பாடுங்களா நேரத்துல வந்து கை வைக்கிறீங்க அறுத்துருவா பாட்டீங்கன்னா பாடுங்களா நினச்சு மொத்த விஜயராசர்ல சேர்ந்தான ஒரு ஏடிஎம் கே ஒருத்த உயிரோட இருக்க மாட்டீங்க மரியாதையா போனா போச்சுன்னு விட்டு வச்சிருக்கோம் இப்ப கூட பண்றது இல்ல வந்து ஒருத்தன் நேரம் அறுத்து போட்டு போயிடுவா நான் பேரு கட்டுறோம் தளபதி ரசிகர்கள் இப்படி பண்ணிட்டாங்கன்னு உமால தளபதிக்கு பேரு கட்டுறோம் தான் உமால அடங்கி போறோம் இல்லன்னா ஒத்தம் உங்க உசு இப்ப தளபதி கையில இருக்குது நான் வச்சுக்கோங்க மால நாளைக்கு காசி தட்டாண்ட வர்றேன் கீச்ச பேனர்ல உமால பேனர் வைப்பேன் மால அந்த பேனர் உமால ஆம்பளை ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தீங்கன்னா மத்தா கை வச்சு பாருங்கடா அறுவதா பேசுவோம் நான் அறுத்துருவேன் தேவடியா டேய் என்னங்கடா ஊர்ல எல்லாத்தான் போல சீனா போட்டுனுங்கிறீங்களா அறுவதுண்டா பேசுவோம் தேவடியா மவுனுங்களா டேய் மால வாங்கடா காசு தேட்ட வாங்கடா கால